ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது ஆண்டுக்குள்ள நம்ம அடியெடுத்து வச்சிட்டோம். இப்படி இருக்கும்போது உலக அரசியல்ல சில முக்கியமான நிகழ்வுகள் இந்த வருஷத்துல நம்ம எதிர்பார்க்கலாம். அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல்ல வருது ட்ரம்ப்புடைய கம்பேக். அமெரிக்க ஜனாதிபதியா Donald Trump மீண்டும் வந்தது உலக அரசியல்ல மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. ட்ரம்ப் ஆட்சியில சலசலப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் தான் ப்ராஜெக்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ். இந்த திட்டத்தின் மூலமா தன்னுடைய அரசியல் குழுவை அதிகாரத்துக்கு கொண்டு வர ட்ரம்ப் பிளான் பண்றாரு. அமெரிக்காவில் கருக்கலைப்பு அப்படின்ற அடிப்படை உரிமைகள்ல ஒன்னா பேசப்பட்டு வருது. ஆனா அந்த நாட்டோட நீதிமன்றங்கள் இதுக்கு முரண்பட்ட தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. சோ இதுக்கு எதிராக தொடர் போராட்டங்கள் நடந்துட்டு வருது. இப்படி இருக்க ப்ராஜெக்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் கருக்கலைப்பு உள்ளிட்ட விவகாரங்களை தடுக்க கண்காணிப்பு குழு அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கருத்து சுதந்திரத்தின் மீது தாக்குதல் நடத்த இந்த ப்ராஜெக்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வழிவகுக்குதுன்னு சொல்றாங்க. அதாவது அமெரிக்காவில் விற்கப்படுற அல்லது எழுதப்படுற புத்தகங்கள் நாட்டுடைய அரசுக்கு எதிராவோ இல்ல ஆளும் கட்சிக்கு எதிரான கருத்துக்களை பிரதிபலிக்கிறதா இருந்தா அந்த புத்தகத்தின் ஆசிரியரை சிறையில் அடைக்க ப்ராஜெக்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வலியுறுத்துது. இது தவிர கூடுதலா வேலை செய்யறதுக்கு கூடுதல் சம்பளம் கொடுக்கறத தடை செய்தல், வழக்கறிஞர்களுக்கு எதிராக புகார் பதிவு செய்தல், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த ப்ராஜெக்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்கு. ஸோ இந்த ப்ராஜெக்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்றது இந்த வருடத்துல அமெரிக்க அரசியல்ல ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. இதுல நம்ம பார்க்க போற அடுத்த விஷயம் புட்டினுடைய இந்தியா வருகை. இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கு இடையிலான உறவுகளை வலுப்படுத்துற ஒரு நடவடிக்கையா பிரதமர் Narendra Modi ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்துடைய தொடக்கத்திலேயே திட்டமிட்ட உச்சி மாநாட்டுக்கு ரஷ்ய அதிபரான புட்டினுக்கு அழைப்பு விடுத்திருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரியில உக்ரைன் மேல ரஷ்யா படையெடுத்ததுக்கு அப்புறமா புட்டின் இந்தியாவுக்கு வர்றது இதுதான் முதல் தடவை. பயணத்துக்கான குறிப்பிட்ட தேதிகள் இன்னும் முடிவு செய்யப்படல. இந்த பயணத்துடைய முக்கியமான அம்சங்கள் என்னன்னு பார்க்கும்போது பாதுகாப்பு ஒத்துழைப்பு, வர்த்தகம், எரிசக்தி பாதுகாப்புன்னு பல விஷயங்களை கவனம் செலுத்த போறாங்க. சமீபத்துல தான் ரஷ்யாவுடைய கசான் நகர்ல பிரிக்ஸ் மாநாடு நடந்தது. அப்ப பிரதமர் மோடியும் அதிபர் புட்டினும் இருதரப்பு சந்திப்பை நடத்தினதுக்கு அப்புறமா இந்த பயணம் உறுதியாயிருக்கு. இரு தலைவர்களும் இரு நாட்டு உறவுகளை வலுப்படுத்துறது மற்றும் பரஸ்பர ஒத்துழைப்பை பத்தி விவாதிச்சிருக்காங்க. இப்போ உக்ரைன் போர் விவகாரத்துல இந்தியாவோட நிலைப்பாடு சர்வதேச கவனத்தை ஈர்த்திருக்கு. உக்ரைன்ல ரஷ்யாவுடைய நடவடிக்கைகளை கண்டிக்கும் ஐநா தீர்மானங்கள்ல இருந்து அந்த நாடு தொடர்ந்து ஒதுங்கி இருக்கு. இப்ப இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் வரலாற்று ரீதியா ஒரு நட்புறவு இருக்கு. ஸோ அதை மேலும் மேம்படுத்த இந்த பயணம் முக்கியமா இருக்க போகுது. நம்ம அடுத்ததா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்துல பெருசா எதிர்பார்க்கப்படுற இன்னொரு விஷயம் கனடா நாட்டுடைய நாடாளுமன்ற தேர்தல். கனடாவை பொறுத்த வரைக்கும் லிபரல் மற்றும் கன்சர்வேட்டிவ் கட்சிகள் இடையே போட்டி நடக்கும். இந்த நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பான கருத்து கணிப்புகள்ல கன்சர்வேட்டிவ் கட்சி இருபது புள்ளிகள் வரைக்கும் ஜஸ்டின் ட்ரூடோவுடைய லிபரல் கட்சி விட முந்தி இருக்கு. இதனால வர தேர்தல் ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு மிகப்பெரிய சோதனையா இருக்க போதுன்றாங்க. கனடாவை பொறுத்த வரைக்கும் பிரதமருடைய பதவிக்காலம்ன்றது நாலு ஆண்டுகளா இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை தொடர்ந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது வருஷத்துலயும் Justin Trudeau தேர்தலில் ஜெயிச்சு பிரதமராக செயல்பட்டு வராரு.
கடைசியா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது வருஷத்துல கனடாவில் நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது. மொத்தமா முன்னூத்தி முப்பத்தெட்டு தொகுதிகள் இருக்கு. இதுல தனித்த ஆட்சியை பிடிக்கணும்னா நூத்தி எழுபது இடங்கள்ல ஜெயிக்கணும். ஆனா கடந்த தேர்தலில் எந்த கட்சிக்கும் தனி பெரும்பான்மை கிடைக்கல. ஜஸ்டின் ட்ரூடோவுடைய லிபரல் கட்சி போன தேர்தலில் நூத்தி ஐம்பத்தி நாலு இடங்களை ஜெயிச்சாங்க. கன்சர்வேட்டிவ் கட்சி நூத்தி பத்தொன்பது தொகுதிகளை ஜெயிச்சாங்க. இது எடுத்து ஜஸ்டின் ட்ரூடோவுடைய கட்சிக்கு ஆட்சியை பிடிக்க பதினாறு எம்பிஸ் உடைய ஆதரவு தேவைப்பட்டுச்சு. இந்திய வம்சாவளியான ஜம்மித் சிங்குடைய புதிய ஜனநாயக கட்சி ஆதரவு வழங்கினாங்க. இந்த கட்சியுடைய இருபத்தி நாலு எம்பிஸ் ஆதரவோட Justin Trudeau மூணாவது முறையா பிரதமரா பொறுப்பேற்று செயல்பட்டு வராரு. ஜஸ்டின் ட்ரூடோடைய லிபரல் கட்சிக்கு வழங்கிய ஆதரவை இந்திய வம்சாவளியான ஜம்மித் சிங்குடைய புதிய ஜனநாயக கட்சி வாபஸ் வாங்கினாங்க. அதுக்கப்புறமா பிற சிறிய கட்சிகளுடைய உதவியோட Justin Trudeau பிரதமரா தொடர்ந்துட்டு வராரு. இது மட்டும் இல்லாம இந்தியாவுக்கும் கனடாவுக்கு இடையே இப்போ ஒரு மோதல் இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் ஹர்தீப் சிங் நிஜாருடைய கொலை தான். அதாவது கனடாவில் சீக்கியர்கள் அதிகமா இருக்காங்க. வெளிநாடுகள்ல சீக்கியர்கள் அதிகம் வசிக்கும் நாடுகளுடைய பட்டியல்ல மொதல் இடத்துல இருக்கிறது பிரிட்டன், ரெண்டாவது இடத்துல கனடா இருக்கு. இங்க சுமார் எட்டு லட்சம் சீக்கியர்கள் வரை இருக்காங்க. அதாவது கனடாவுடைய மொத்த மக்கள் தொகையில ரெண்டு புள்ளி ஒரு சதவீதம் பேர் சீக்கியர்களா இருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்போது வரப்போற கனடா நாடாளுமன்ற தேர்தலில் இந்த வாக்கு வங்கின்றது ஒரு முக்கிய பங்கு வகிக்க போகுது. இதுல கடைசியா வர ஒரு முக்கியமான விஷயம் வங்கதேசத்தில் நடக்க போற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேர்தல். Bangladesh த்துல இடஒதுக்கீட்டுக்கு எதிராக நடந்த மாணவர்கள் போராட்டம் வன்முறையில முடிஞ்சுது. இந்த வன்முறையை தொடர்ந்து Sheikh Hasina பிரதமர் பதவியை ராஜினாமா செஞ்சு நம்முடைய நாட்டை தஞ்சம் அடைஞ்சாங்க. இப்ப வங்கதேசத்துல இடைக்கால ஆட்சி நடந்துட்டு வருது. அதாவது நோபல் பரிசு பெற்ற Muhammad Yunus தலைமையில வங்கதேச இடைக்கால ஆட்சி செயல்பட்டு வருது. இப்படி இருக்க வங்கதேசத்துல விரைவா நாடாளுமன்ற தேர்தல் நடக்க போது முறைகேடு இல்லாம அமைதியான முறையில தேர்தல் நடத்தணும் அப்படின்ற கோரிக்கை வலுத்திருக்கு. இப்ப தெற்காசியாவில வங்கதேசம் வளர்ந்துட்டு வர ஒரு பொருளாதார மையமா இருக்கு. சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தல் நடத்தணும் அப்படின்றதான் மக்கள் கோரிக்கையா இருக்கு. சோ உலக மக்கள் இந்த தேர்தலை உன்னிப்பா கவனிக்க போறாங்க. சோ இப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்துல சர்வதேச அரசியல்ல இந்த மாதிரி சில முக்கியமான விஷயங்கள்லாம் நடக்க போது. இதை பத்தி உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.